ஆ, அந்த விரலை இறக்குடி.
வேணா.
உன்னை விட மூத்தவண்ணா என்னையே கை நீட்டி பேசுறியா? உன்ன ஏய்,
என்ன சார் பேச பேச கையெல்லாம் வாங்குறீங்க? ஆ,
திருமாங்கல்யம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஏழு முப்பதுக்கு உங்கள் ஜீ தமிழில்.
என்னங்க பண்றீங்க?
என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு? இல்லை family மேட்டர் நீங்களாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நம்ம தலையிடக்கூடாதுன்றக்க ஓரமாக நான் கை கட்டிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் ஓவராக பேசுகிறீங்களே. அண்ணன் தங்கச்சிக்குள்ளே ஆயிரம் இருக்கும், அதிலலாம் நான் தலையிட மாட்டேன். ஆனால் ஏன் முன்னாடியே என் மேடம் மேலேயே என்னோட பொண்டாட்டி மேலேயே நீங்கள் கையை வச்சிங்கன்னா பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா சார்? என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் சார், கோவம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியாது. டப்பு டப்புன்னு கையை வச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கமாகிடும். நல்லா ரோஸ் மில்க் கலரில் சட்டெல்லாம் போட்டிருக்கிறீங்க, கிழிஞ்சிரும்.